அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவு கேட்கக்கூடிய எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இது வரைக்கும் என்னுடைய துஆ கபூல் ஆகலை அப்படிங்கிறவங்க கூட சந்தோஷமாக இந்த அமலை நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்த நொடி உங்களோட கண்ணில் இருக்கக்கூடிய கண்ணீரை நீங்களே தொடச்சிக்குவீங்க. அந்த அளவு பேரானந்தத்தை ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் கொடுத்துருவான். ஏன்னா இந்த ஒரு திக்ரு என்னோட வாழ்க்கையில் நேற்று மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை, மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தது அப்படின்னு தான் நான் சொல்வேன். நேற்று மக்ரீபில் நான் ஓதினேன், இஷாவுலேயே அல்லாஹ் எனக்கு பதில் கொடுத்துட்டான். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேவையில்லாத மனுஷங்களே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தேவைக்காக நம்ம நிறைய முயற்சி செய்வோம், இன்னும் நிறைய அமல்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் கேட்டு அதை பெற்றுக்கொள்றதுக்கு முன்னாடியே இன்னொரு தேவை நமக்கு வந்துடுது. அப்படிதான் நேற்று என்னோட வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய ஒரு புதிய தேவை வந்திருந்தது. அல்லாஹாலாட்ட இந்த ஒரு திக்கரை முன்னிட்டு தான் நான் கேட்டேன். மக்ரீபில் கேட்டேன், இஷாவுக்குள்ளே அல்லாஹ் எனக்கு பதில் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அது மிகப்பெரிய ஒரு தேவை. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பாருங்க. இந்த திக்ரை இனிமே துஆ கபூல் மந்திரம் அப்படின்னு தான் நீங்கள் சொல்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான திக்ரு. இந்த திக்ரை ஓதுனீங்க அப்படின்னா யாரையுமே இந்த திக்ரு கைவிடாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோட எல்லோருமே நீங்கள் செய்து பாருங்கள். அந்த திக்ரு என்ன அப்படின்னா ரொம்ப இலகுவான திக்ரு தான். யா ரப்பி மூசா யா ரப்பி கலீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மூசாவுடைய ரப்பே, அனைத்தையும் அறிந்த ரப்பே, அளவற்ற அருளாளனே, நிகரில்லாத கருணை உடையவனே, அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு. இந்த ஒரு திக்ரு தான் என்னோட வாழ்க்கையில் நேற்று பெரிய அதிசயத்தை ஏற்படுத்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மந்திர வார்த்தை தான். இந்த ஒரு திக்கரை நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன். இதற்கு நிறைய பலன்கள் போட்டிருந்தாங்க. இன்னும் இதை செஞ்ச நிறைய பேருக்கு எவ்வளோ பலன் கிடச்சிருக்கு முந்தைய காலத்தில் அப்படின்றத பற்றி தெளிவாக போட்டிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் நான் இதை ஓதினேன். அல்ஹம்துலில்லாஹ் என்னால் இன்னும் அந்த சந்தோஷத்துலேருந்து வெளியே வரவே முடியல. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் அல்லாஹத்தாலா இந்த சந்தோஷத்தை கொடுக்கட்டும் அப்படின்னு தான் நான் இந்த பதிவை நான் போடுறேன். இது ரொம்ப ஈஸியான ஒரு திக்ரு தான். ஆனால் இது பலருக்கும் தெரியாத ஒரு திக்ரு. ஆனால் இதை பற்றி நிறைய புத்தகங்களில் காணப்படுது. இன்னும் நிறைய மக்கள் இந்த வார்த்தையை புழக்கத்தில் வச்சுருக்காங்க. அதாவது உருது பேசக்கூடிய நாட்டில் இது ஒரு துஆ கபூல் மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உருது புத்தகத்தில் தான் நான் இதனுடைய சிறப்புகளை எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதி பாருங்கள். அரை மணி நேரமே அதிகம், 15 நிமிடத்தில் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுத்துருவான். இந்த ஒரு திக்கரை 111 முறை நீங்கள் ஓதணும்.
அந்த புத்தகத்துலேயும் அப்படி தான் போட்டிருந்தது. நானும் நேற்று அப்படி தான் ஓதினேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் 111 முறை ஓதுங்க. மக்ரீப்லேருந்து இஷாவுக்குள்ளே நீங்கள் ஓதுங்க. இன்னும் தஹஜத்தில் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இந்த திக்ரை நீங்கள் எல்லா காலத்துலேயுமே ஓதலாம். பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் ஓதலாம். இன்னும் நீங்கள் உங்களோட வேலைகளை செஞ்சுக்கிட்டே கூட நீங்கள் இதை ஓதிக்கிட்டே இருங்க. ஆனால் என்னோட இந்த தேவை நிறைவேறணும் யா அல்லாஹ், அதற்காக தான் நான் இந்த திக்ரை ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களோட அத்தனை துவாக்களுக்கும் பதில் தருவான். இன்னும் துவா கபூல் ஆகாதவங்க, பல வருடமாக நான் கேட்குறேன், எனக்கு மட்டும் கபூல் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் எந்நேரமும் நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. அல்லாஹத்தாலா உங்களோட துவாவெல்லாம் எப்படி கபூல் ஆக்குறான் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். வேகத்தில் பதில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட மகத்தான திக்ரு, இந்த திக்ரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.